தமிழகத்திற்கான நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என்பது பொருத்தமற்றது என்று முன்னாள் தலைமை தேர்தல் கமிஷனர் கோபால்சாமி தெரிவித்துள்ளார். இது குறித்த அவரது பேட்டியில், கடைசியாக இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் தொகுதி மறுவரையறை நடந்தது. முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நடத்த திட்டமிடப்பட்டது. பிறகு அது சரியாக இருக்காது என கூறி இரண்டாயிரத்து ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மறுவரையறை செய்ய முடிவு செய்யப்பட்டது. இதற்கு தங்களுக்கான நாடாளுமன்ற தொகுதிகள் குறைந்துவிடும் என கூறி பல மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவித்தன. இதனால் உறுப்பினர் எண்ணிக்கை மாறாமல் தொகுதிகளின் எல்லைகள் மட்டும் மாற்றி அமைக்கப்பட்டன. அப்போது இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டிற்கு பிறகு எடுக்கப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மீண்டும் லோக்சபா, மாநில சட்டசபை தொகுதிகளை மறுவரையறை செய்ய தீர்மானிக்கப்பட்டது. தொகுதி மறுவரையறை செய்ய வேண்டுமானால் அதற்கு முதலில் நாடாளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வர வேண்டும். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டை போலவே நாடாளுமன்றத்தின் ஐநூற்று நாற்பத்து மூன்று தொகுதி எண்ணிக்கையை அப்படியே வைத்துக்கொண்டு அந்தந்த மாநிலங்களுக்குள் தொகுதிகளின் எல்லைகளை மட்டும் மாற்றி அமைக்கலாம், அல்லது ஐநூற்று நாற்பத்து மூன்று என்ற எண்ணிக்கையை இருமடங்காக கூட ஆக்கலாம். அப்படி செய்தால் அதை ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி அதிகரிப்பது என்பதற்கு விதிகள் வகுக்க வேண்டும். மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் அதிகரிப்பதா அல்லது வேறு காரணிகள் அடிப்படையில் அதிகரிப்பதா என்பதை முடிவு செய்ய வேண்டும். ஏற்கனவே நாடாளுமன்ற, மாநில சட்டசபைகளில் பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே இப்போது இருக்கும் ஐநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகளோடு கூடுதலாக முப்பத்து மூன்று சதவீத தொகுதிகளை, அதாவது நூற்று எழுபத்து ஒன்பது தொகுதிகளை அதிகரிக்கலாம். அதன்படி பார்த்தால் தமிழகத்திற்கு பதிமூன்று தொகுதிகள் அதிகரித்து ஐம்பத்து இரண்டு தொகுதிகள் கிடைக்கும். இதற்கும் வாய்ப்புள்ளது. நாடாளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்து அதற்கென ஒரு கமிட்டி அமைத்து அதன் பிறகு மறுவரையறை செய்ய வேண்டும். அதற்கான எந்த பணிகளும் நடக்காத நிலையில் தமிழகத்திற்கு இத்தனை தொகுதிகள் குறையும், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு அதிகரிக்கும் என கூறுவது பொருத்தமற்றது என்றும் கோபால்சாமி கூறியுள்ளார். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நேற்று போக்சோ வழக்குகளில் கைது செய்யப்பட்டுள்ளவர்களின் விவரங்கள் பின்வருமாறு. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அடுத்த கீழ்ப்புதுப்பட்டில் உள்ள இலங்கை அகதிகள் முகாமைச் சேர்ந்த இந்திரன் என்பவர் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். சிறுமியின் பெற்றோரின் புகாரின் பேரில் இந்திரன் மீது கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். அத்துடன் பெரம்பலூர் மாவட்டம் ஓதியம் கிராமத்தைச் சேர்ந்த முத்துசாமி என்னும் ஐம்பத்து ஐந்து வயது நபர் பதிமூன்று வயது சிறுமியிடம் ஆபாசமான வார்த்தைகளை பேசி பணம் தருவதாக கூறியதாக தெரிகிறது. சிறுமி பெற்றோரிடம் கூறியுள்ளார். அவர்கள் போலீசில் புகார் கொடுத்ததை அடுத்து மங்களமேடு அனைத்து மகளிர் போலீசார் முத்துசாமி மீது போக்சோ வழக்கு பதிந்து கைது செய்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையைச் சேர்ந்த பிரபு என்பவர் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த காவலூர் மலைரெட்டியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தற்காலிக ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வந்தார். கடந்த இருபத்தி ஓராம் தேதி அவர் ஏழாம் வகுப்பு மாணவியர் ஆறு பேரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். வாணியம்பாடி மகளிர் போலீசார் பிரபுவை போக்சோவில் கைது செய்துள்ளனர். மத்திய அரசை கண்டித்து காங்கிரஸ் சார்பில் கோவை காந்தி பார்க் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமை வகித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் எம்பி தொகுதியை குறைக்கக்கூடாது, இங்கு குறைத்துவிட்டு பாஜக ஆளும் மாநிலங்களில் அதிகரிக்க வழி செய்கிறார்கள். எம்பி தொகுதிகளை குறைக்க தமிழக மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு தமிழக மக்கள் மீது திணிக்க பார்க்கிறது. ஆண்டுதோறும் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் வரி செலுத்துகிறோம். எங்களுக்கான பங்கை கொடுக்க வேண்டும் என்றும் செல்வ பெருந்தகை பேசினார். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கே ஆர் ஸ்ரீராம் உள்ளார். இவர் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் தலைமை நீதிபதியாக பதவி வகித்து வருகிறார். இவர் மீது பல்வேறு புகார்களை கூறி சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் எழுநூறு பேர் கையெழுத்துடன் புகார் கடிதம் அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், உள்துறை அமைச்சர், சட்ட அமைச்சர் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ள அந்த கடிதத்தில் நீதி நியாயத்தை நிலைநிறுத்தும் வகையிலும் மக்கள் நலன், சென்னை உயர்நீதிமன்றத்தின் நற்பெயர் காக்கும் வகையிலும் இதில் கூறப்பட்டுள்ள விஷயத்துக்கு முக்கியத்துவம் அளிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் ஆம் ஆத்மி ஆட்சியின் போது மதுபான கொள்கை திருத்தப்பட்டதன் வாயிலாக தனியார் நிறுவனங்கள், ஒப்பந்ததாரர்களுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அதே நேரத்தில் அரசுக்கு இரண்டாயிரத்து இரண்டு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று சிஏஜி அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கிய மகா கும்பமேளா இன்று நிறைவு பெறுகிறது. இதுவரை அறுபத்து மூன்று கோடிக்கும் அதிகமானோர் கும்பமேளாவில் கலந்து கொண்டு நீராடி உள்ளனர். இன்று நிறைவு நாளை ஒட்டி முன்னெப்போதும் இல்லாத வகையில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து நாடு முழுவதும் உள்ள சட்டசபைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது எதிர்க்கட்சிகள் கூறுவது போல ஜனநாயகத்திற்கு விரோதமானதும் இல்லை, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதும் இல்லை என்று மத்திய சட்ட அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பயங்கரவாதத்தை துளியும் சகித்துக் கொள்ள மாட்டோம் என்ற நிலைப்பாட்டில் இந்தியா எப்போதும் உறுதியாக இருக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.